பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. அகீதத்து tawheed, தௌஹீதுடைய அகீதா கொள்கை பாடங்களில் ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா ரெண்டு சாட்சியங்களின் நிபந்தனைகள், அதாவது ஷஹாதா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த ரெண்டும் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமானால் அதற்கான கண்டிஷன்ஸ், ஷுரூத், நிபந்தனைகளை குறிப்பிடுகிறார்கள். முதலாவது சாட்சியம் லா இலாஹ இல்லல்லாஹ். இதனுடைய ஷுரூத் என்னென்ன? லா இலாஹ இல்லல்லாஹுடைய ஷஹாதாவுக்கு ஏழு நிபந்தனைகள் இருக்கின்றன. இந்த அனைத்து ஏழுமே ஒன்று சேர்ந்தால்தான் ஒருவருடைய ஷஹாதா, அதாவது லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்விடம் அவருக்கு பலனளிக்கும். இல்லை என்றால் அது சொல்றது ஒன்று சொல்லாத ஒன்று, வீணாக போயிடும். அவருடைய ஷஹாதா இந்தந்த நிபந்தனைக்கு கட்டுப்படாமல் இருந்ததென்றால், நிபந்தனைகள் பூர்த்தியாகாமல் இருந்ததென்றால் அது பலனளிக்காத ஷஹாதா, அவருக்கு எந்த பலனும் அளிக்காது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முதலாவது நிபந்தனை அல் இல்மு, அறிவு. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றோம்னா அதனுடைய அறிவு இருக்கணும், புரிஞ்சு கொள்ளணும். என்ன சொல்றனே தெரியாம ஒருத்தர் சொல்றாருன்னா அவர் சொல்றது ஒண்ணு சொல்லாத ஒண்ணு தானே. அப்போ ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் வணக்கத்திற்கு தகுதியான உண்மையான இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்றாருன்னா அவருக்கு அறிவுல தெளிவா அவர் புரிந்து கொள்ளணும். இபாதத்துகள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் உரியது, இபாதத்துகள் எதையும் அல்லாஹ் அல்லாத யாருக்கு செய்யக்கூடாது, எல்லாவற்றையும் நிராகரிக்க வேண்டும், அல்லாஹ்வை மட்டும்தான் வணங்க வேண்டும். அப்போ இந்த நிபந்தனை ஜஹல நீக்குது. அதாவது இந்த இல்மு ஜஹலை நீக்குது. ஜஹல் அறியாமை. எதை பற்றி அறியாமை? ஒருவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ்வை பற்றி அறியாமை இருந்ததுன்னா அந்த அறியாமையை நீக்குது. அப்போ இந்த நிபந்தனை தான் முதலாவது. ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார்னா அவருக்கு அறிவு இருக்க வேண்டும். அதாவது அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதை அவர் புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இரண்டாவது உறுதிப்பாடு, அல் யகீன். உண்மையாக அந்த அறிவின் மீது அவருக்கு நம்பிக்கை, உறுதி இருக்க வேண்டும். சந்தேகம் இருக்கக்கூடாது. இது சரியா தப்பா, உண்மையிலே அல்லாஹ் மட்டும்தான் வணக்கத்திற்குரியவனா, ஏன் மற்றதெல்லாம் வணங்கினா என்ன, எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அல்லாஹ் வணங்கணும் தான், ஆனால் ஏன் வணங்கணும், வணங்காமல் இருக்கலாமே, இந்த மாதிரி குழப்பத்தில் இருக்கிறார்னு வைங்க, அவருக்கு யக்கீன் இல்லைன்னு அர்த்தம், உறுதிப்பாடு இல்லை. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியும் அவர் சந்தேகத்திலே இருந்தார் வைங்க, இது சத்தியமா அசத்தியமானு சந்தேகத்தில் இருந்தார்னா அவருக்கு அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் பலன் தராது. ஏன்னா அவரிடம் உறுதிப்பாடு இல்லை.
மூன்றாவது நிபந்தனை அல் கபூல், மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அதை சொல்ல வேண்டும். அதாவது இதன் மூலமாக அவர் குஃப்ரை மறுக்கணும், நிராகரிக்கணும், அகற்றணும். அப்ப உள்ளத்துல ஈமான் அவருக்கு மனப்பூர்வமானதாக இருக்கணும். இதன் மூலமாக குஃப்ரை அகற்றணும். அப்போ நிர்பந்தத்துல சொல்லிட்டு ஆனா உள்ளத்துல அவருக்கு மனப்பூர்வமா அதுல சம்மதம் இல்லைன்னு வைங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னதுல அவருக்கு மனப்பூர்வமாக ஏற்பு இல்லைன்னு வைங்க, கபூல் இல்லைன்னு வைங்க, அது வீண். அவர் வெளியில வேண்டும்னா அவர் சொன்னதுக்காக பலரும் அவர் முஸ்லீம்னு நினைக்கலாம். ஆனா உள்ளத்துல அவர் அதை ஏற்றுக்கொள்ளலை. அதன் மீது அவருக்கு நிர்பந்தத்தினாலதான் ஏற்றுக்கொண்டிருக்கிறாரு. அவர் வெளிப்படையா காட்டிக்கிறாரு தான் லா இலாஹ இல்லல்லாஹ் ஏத்துறது, ஆனா உள்ளத்துல அவர் ஏத்துக்கல. அப்போ அவர் உள்ளத்துல அப்ப என்ன இருக்கும்? நிராகரிப்பு தான் இருக்கும். இந்த கபூல் இருந்துச்சுன்னா நிராகரிப்பை நீக்கிடும், அகற்றிவிடும், குஃப்ரை அகற்றிவிடும், ஈமான் tawheed உள்ளே இருக்கும். நான்காவது நிபந்தனை அல் இன்கியாத், கட்டுப்படுதல், அதாவது மாறு செய்வதை அகற்றுவது. இது ஒருத்தர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னார்னா அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும்ங்கிறது அவர் கட்டுப்படணும். அப்படின்னா அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடாது. இதுல எதுல செய்யக்கூடாது? அவர் முக்கியமா ஷிர்க்குங்கிற விஷயத்துல அல்லாஹ்வுக்கு மாறு செய்து அந்த பாவத்தை செய்யக்கூடாது. அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லவும் சொன்னாரு, இன்னொரு பக்கம் போய் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியங்களை எல்லாம் செய்யறாரு அப்படின்னா அவர் கட்டுப்பட்டவரா? அவர் நாவில் தான் சொல்லியிருக்கிறாரு, செயல்ல அல்லாஹ் கட்டுப்படலை, செயலில் எல்லாம் ஷைத்தான், செயலில் எல்லாம் ஷிர்கு, ஆனா நாவில் மட்டும் tawheed. நாவில் அவர் நபியின் வார்த்தையை சொல்றார், நபி சொல்லி கொடுத்த ஷஹாதா சொல்றார், ஆனா செயல்ல ஷைத்தான்கள் ஏவக்கூடிய காரியத்தை செய்கிறார். அப்ப நிராகரிப்பை அவர் உள்ளத்திலிருந்து வெளியேற்றி கபூல் கொண்டு, அதாவது மனப்பூர்வமா சம்மதிப்பது மட்டுமல்ல, செயலிலும் நிராகரிப்பை வெளியேற்ற வேண்டும். அப்ப கட்டுப்பட வேண்டும், அவர் இன்கியாது இருக்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய நிபந்தனையில் இது நான்காவது. ஐந்தாவது அஸ்ஸிதுக், உண்மையாக இருப்பது, விசுவாசத்தில் அல்லாஹ்வுக்கு உண்மையாக இருப்பது, நயவஞ்சகம் இல்லாமல் இருக்க வேண்டும், போலித்தனம் இருக்கக்கூடாது, நடிக்கக்கூடாது, பாசாங்கு செய்யக்கூடாது, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடாது, அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாதுன்னு அவர் நம்பணும். அப்ப உள்ளத்துல இந்த நிபந்தனை நிறைவேறணும், போலித்தனம் இல்லாம உண்மையான விசுவாசத்தோடு அவர் அதை சொல்ல வேண்டும், நடிக்காமல் சொல்ல வேண்டும். அவர் ஏற்றுக்கொண்டதால் தான் அல்லாஹ்வுக்கு உண்மையாக அவனை மட்டும் வணங்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இது லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய ஐந்தாவது நிபந்தனை. ஆறாவது அல் இஹ்லாஸ், மன தூய்மை.
உலக ஆதாயத்துக்காகவோ பாராட்டுக்காகவோ புகழுக்காகவோ சொல்லக்கூடாது. அப்படி சொன்னா அதுவே இணை வைப்பது. அவர் சொன்ன அந்த வார்த்தையே ஒரு இணை வைப்பு. எப்படின்னு கேட்டா, இவர் முகஸ்துதி, பாராட்டு, புகழ் இதுக்காக சொல்லியிருக்காரு, அல்லாவுக்காக சொல்லலை. அப்ப அல்லாவுக்காக செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக செய்யும் போது அல்லாவுக்கு இணை வைக்கிறார் அவர். இஹ்லாஸ்ங்கிறது மிக முக்கியமான நிபந்தனை. அல்லாவுக்காக ஒருத்தர் சொன்னால் மட்டும்தான் அல்லாஹ்விடம் அது கபூல் ஆகும். ஏன்னா எந்த செயலா இருந்தாலும் அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்னா அது யாருக்காக செய்யப்பட வேண்டும்? அல்லாவுக்காக செய்யப்பட வேண்டும். அப்போ அந்த அல் அல் இஹ்லாஸ் என்பது ஷிர்கை அகற்றுது. உள்ளத்திலிருந்தும் ஷிர்கை அகற்றுது, செயலிலும் ஷிர்கை அகற்றுது. ஆகவே ரியாங்கிற முகஸ்துதி இருக்குது, அது ஷிர்க்குகள் சிறிய வகை ஷிர்க்கு, அது இணை வைப்பு. உலக ஆதாயத்துக்காக ஒரு நல்ல அமலை செய்யறது ஒரு இணை வைப்பு, சிறிய வகை இணை வைப்புன்னு உல அறிஞர்கள் சொல்லியிருக்கிறாங்க, உலமாக்கள் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இஹ்லாஸுங்கிறது எல்லாவற்றையும் எல்லாவற்றை விட உயர்ந்தது. அதுவும் லா இலாஹ இல்லல்லாஹ் எல்லாவற்றை விட உயர்ந்தது. ஏன்னா அதை கொண்டுதான் ஒருத்தர் இஸ்லாமுக்குள்ளே நுழையிறாரு. அப்போ அதுவே பொய்யானதாக இஹ்லாஸ் இல்லாம இல்லாததாக இருந்துச்சுன்னா அப்போ அதுவே ஒரு இணை வைப்பாக மாறிடும். அப்போ இஹ்லாஸோடு சொன்னாதான் அதுதான் ஷிர்கை அகற்றிவிடும். இந்த நிபந்தனை பூர்த்தி ஆகணும். இது ஆறு. ஏழாவது அல் மஹப்பா, நேசம். அதாவது அவர் லா இலாஹ இல்லல்லாஹ்வை நேசிக்கணும், அதற்கு எதிரானதை வெறுக்கணும். தௌஹீதை நேசிக்கணும், அல்லாஹ்வை நேசிக்கணும், ஷிர்கை வெறுக்கணும். அப்போ அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறத வெறுக்கணும், அந்த செயல்களை வெறுக்கணும். அப்போ அல்லாஹ்வின் மீதான நேசத்தின் காரணமாக அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லணும். அந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை நேசிக்கணும், அந்த கலிமாவை நேசிக்கணும். தான் வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொன்னதுல சந்தோஷப்படணும். அந்த நேசம் அப்பதானே வரும். அப்ப இந்த நிபந்தனையும் நிறைவேற வேண்டும். மொத்தம் ஏழு நிபந்தனைகள். முதலாவது என்ன? அல் இல்மு, அறிவு, புரிந்து சொல்லணும். இரண்டாவது அல் யகீன், சொன்னதின்படி அந்த அறிவோடு உறுதியாக இருக்கணும், சந்தேகப்படக்கூடாது. மூன்றாவது அல் கபூல், மனப்பூர்வமாக சொல்ல வேண்டும். நான்காவது அல் இன்கியாத், கட்டுப்பட வேண்டும், ஷிர்கை விட்டு விலகணும், நிராகரிப்பை அகற்றணும். ஐந்தாவது அஸ்ஸிதுக், உண்மையாக இருக்கணும், போலித்தனமா இருக்கக்கூடாது. ஆறாவது அல் இஹ்லாஸ், மன தூய்மையாக அல்லாஹ்வுக்காக தான் சொல்லணும். ஏழாவது அல் மஹப்பா, நேசம், அல்லாஹ்வை நேசித்து அல்லாஹ்வுக்காக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்லணும். அப்போதுதான் ஒருத்தருடைய லா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்படும். இல்லை என்றால் அவருக்கு அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் பயனளிக்காது. இந்த ஏழு நிபந்தனைகள் ஒன்று சேர வேண்டும். இதுல ஒன்று ரெண்டு இல்லைன்னா அதுல பிரச்சனை இல்லைன்னு இல்லை. ஒருத்தர்கிட்ட வந்து லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய அறிவு இருந்துச்சு, உறுதி கூட இருந்துச்சு, ஆனா அதன் மீது மொஹபத் இல்லை, இஹ்லாஸ் இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் வீணா போச்சு. ஆக இந்த ஏழு நிபந்தனைகளை ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் இங்கே நமக்கு குறிப்பிடுறாங்க.